Ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும். தேவாரம் பார்த்துட்டு வரும் 138 திருவீழிமிழலை 1, 2, 3 பகுதிகள். 12ஆம் பகுதி பார்க்குறோம். திருச்சிற்றம்பலம். வேலிநீர் தரு கண்ணினாளுமை பங்கன் கண்ணன் மிழலை மாநகர் ஆல நீழலின் மே வினாடி கண்பர் துன்பிலரே. வேல்விழி கொண்ட உமையம்மையின் பாகமாக கொண்ட சிவன் ஆள் நிழலில் அறம் உரைத்தவர். மிழலை நகரில் அவரை வணங்குபவர்களுக்கு துன்பம் இல்லை. விலங்கு நான்மறை வல்ல வேதியர் மல்கு சீர்வலம் மிழலை யானடி உளம் கொள்வார் தமை உளம் கொள்வார் வினை ஒல்லை ஆசருமே. அந்தணர்கள் வாழும் மிழலையின் சிவனின் திருவடியை உள்ளத்தில் நினைத்து வாழும் சிவனடியார்களை வணங்கும் அன்பர்களின் குற்றம் இம்மையிலும் மறுமையிலும் நீங்கும், நலம் உண்டாகும். விசையினோடு எழு பசையும் நஞ்சினை அசைவு செய்தவன் மிழலை மாநகர் இசையும் மீசனை நசையின் மேவினன் மிசை செய்யா வினையே. ஆலகால நஞ்சை உண்ட சிவபெருமான் மிழலை நகரில் உள்ளான். அவரை விருப்பத்தோடு வணங்கினால் உடலுக்கு வந்த கேடுகளும் வினைகளும் தீரும். வென்றி சேர் கொடுமுடு மாமதில் மிழலை மாநகர் மேவி நாடோறும் நின்ற ஆதிதன் அடி நினைப்பவர் துன்பம் ஒன்றிலர். மண்ணிலும் விண்ணிலும் உள்ளவர்கள் துயரம் நீங்கி புகழ் பெறும் இறைவரை மதில்கள் சூழ்ந்த விழிநகரில் கண்டு போற்றுவோருக்கு துன்பம் இல்லையே. போத கந்தனை உரிசை தோம்புன் புயல் நேர் வரும் பொழில் மிழலை மாநகர் ஆதரம் செய்த அடிகள் பாதமல்லார் பற்றிலமே. யானையின் தோலை போர்த்திய பெருமான் மிழலை நகரில் வீற்றிருப்பான். அவர் திருவடியை வணங்குவதை தவிர வேறு வேலை நமக்கில்லை. தக்கன் வேள்வியை சாடினார் மணித்தொக்க மாளிகை மிழலை மேவிய நக்க நடியார் தொழுவர் மேல்வினை நாடொறும் கெடுமே. தக்கனின் வேள்வியை தகர்த்தவர் மணி மாடங்களும் மாளிகைகளும் கொண்ட மிழலையில் வீற்றிருக்க அவன் திருவடியை வணங்கும் அடியார்களுக்கு வினையும் துன்பமும் இல்லை. பேரானாவு முப்பெரி எரித்தவன் பொழில்கள் சூழ் தரு மிழலையின் மாநகர் சேரு மீசனை சிந்தனை செய்பவர் தீவினையும் கெடுமே. போர் செய்ய வந்த முப்புற அரக்கனை எரித்த பெருமானை திருமிழலை நகரில் வணங்கி சிந்தையில் வைத்து போற்றும் அடியார்களுக்கு தீவினை வராது. இரக்கமே தொழில் அரக்க நாடுரல் நெருக்கினான் மிக மிழலை யானடி சிறங்கொள் பூவன ஒருக்கினார் புகழ் பறக்கும் நீள் புவியே. ராவணனின் உடலை அடர்த்திய பெருமான் வீற்றிருக்கும் விழிமழலையின் அவரின் தாமரை திருவடியை நெஞ்சில் வைத்து போற்றுபவர்கள் இந்த உலகில் பெரும் புகழ் கொண்டு விளங்குவார்கள்.
துன்று பூமகன் பன்றியானவன் ஒன்று மோர்கிலா மிழையானடி சென்று பூம்புனல் நின்று தூவினார் நன்று சேர்ப்பவரே. நான்முகனும் திருமாலும் முடியடியை காண முடியாமல் நின்ற மிழலையின் பெருமானை அடைந்து அபிஷேகம் செய்து மலர் கொண்டு அர்ச்சித்து வணங்குபவர்கள் முக்தியை பெறுவார்கள். புத்தர் கை சமன் பித்தர் பொய்க்குவை வைத்த வித்தகன் மிழலை மாநகர் சித்தம் வைத்தவர் இத்தலத்துனுள்ளே மொய் வைத்தவர் ஆவார். பித்தர்களான புத்தரும் சமணரும் செய்யும் உபதேசங்களை தோற்க வைத்து வித்தகனை விழிமிழலை நகரில் கண்டு போற்றி வணங்குபவர்களே மெய்தவம் புரிந்தவர்கள் ஆவார். சந்தமார் பொழில்மிசை ஈசனை சம்பை ஞான சம்பந்தன் வாய்நவில் பந்தமார் தமிழ் பத்தும் வல்லவர் பத்தராகுவரே. சந்தன மரங்கள் கமழும் மிழலையில் இருக்கும் சிவனை சம்பையில் ஏவும் ஞான சம்பந்தன் திருவாய் மலர்ந்த இந்த தமிழ் பதிகத்தை ஓதக்கூடியவர்கள் சிறந்த பக்தர்கள் ஆவார். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.